بسم الله الرحمن الرحيم. وإذا ألقوا منها مكانا ضيقا مقرنين دعوا هنالك ثبورا لا تدعوا اليوم ثبورا واحدا وادعوا ثبورا كثيرا. وإذا ألقوا منها அதிலிருந்து அவர்களை போடப்பட்டால், மக்கானம் தையீகன் நெருக்கடியான இடத்தில், முகர்ரனீன கைகள் கட்டப்பட்டவர்களாக, தஅவு அவர்கள் அழைப்பார்கள், ஹுனாலிக்க அவ்விடத்திலிருந்து, சுபூரா கை சேதமே என்பதாக அழைப்பார்கள். லா ததுஉல் யௌம சுபூரன் வாஹிதா, அன்றைய நாளில் நீங்கள் ஒரே ஒரு கை சேதத்தை அழைக்க வேண்டாம். வதுஉ சுபூரன் கசீரா, பல கை சேதங்களை அழிவுகளை நீங்கள் அழையுங்கள். ஸதகல்லாஹுல் அஸீம். சூரத்துல் ஃபுர்கான் அத்தியாயத்தின் 13, 14வது வசனத்திற்கான விரிவுரை. அல்லாஹ் தஆலா கடந்த வசனத்தில் குறைஷி காபிர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பலவிதமான வார்த்தைகளில் அவர்கள் நபியாக இருக்க வேண்டும் என்றால் அவருக்கு என்று மலக்குகள் இருக்க வேண்டும், அவருக்கு என்று கோட்டைகள் இருக்க வேண்டும், அதே போன்று கசானாக்கள் இருக்க வேண்டும் என்பதாக பலவிதமான விஷயங்களை ஒப்பிட்டு பேசினார்கள். இதுவெல்லாம் சொல்வதற்குண்டான காரணங்கள் என்னவென்று அல்லாஹ் விவரிக்கும் பொழுது, காரணம் அவர்கள் மறுமையை மறுக்கிறார்கள், கியாமத்து நாள் என்பது இல்லை என்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இதுபோன்று யார் வாதிடுகிறார்களோ அப்படி பேசுபவர்களை அல்லாஹ் என்ன செய்வான் என்பதை தான் கடந்த வசனத்திலிருந்து அல்லாஹ் சொல்கிறார். கடந்த வசனத்தில் அல்லாஹ் சொன்னான், யார் இது போன்று மறுமை நாள் இல்லை என்றும் ரசூலை பொய்ப்படுத்திக் கொண்டும் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சஈரா என்ற நரகம் இருக்கிறது. அந்த சஈரா என்ற நரகத்தில் அதனுடைய வர்ணனையை பற்றி சொல்லும் பொழுது, அந்த நரகத்தை பற்றி வர்ணிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு 1000 வருடம் தொலை தூரம் இருக்கின்ற இடத்திலேயே அந்த நரகத்தினுடைய கொதிப்பை உணர்வான், இன்னும் அந்த நரகத்தினுடைய கலகலப்பினுடைய சப்தத்தை அவன் உணர்வான் என்பதாக அல்லாஹ் தஆலா கடந்த வசனத்தில் சொன்னான். இதா ரஅத்துஹும் மின் மகானின் பஈதின் சமிஉ லஹா, அவர்கள் செவிமடுப்பார்கள். தகய்யுதம் வ ஸஃபீரா, அந்த நரகத்தினுடைய கொதிப்பையும் அதனுடைய கலகலப்பு சத்தத்தையும் அவர்கள் உணர்வார்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லுகிறான், அவர்களை நரகத்தில் போடப்பட்டால் மின்ஹா, நரகத்தில் அவர்களை போடப்பட்டால் மக்கானம் தையீகா. ஒரு விஷயத்தை அல்லாஹ் இங்கே தெளிவாக சொல்லுகிறான். சொர்க்கம் என்பது விசாலமானது. ஒரு மனிதர் அவர் செய்த நன்மைகள் அளவிற்கு அவருக்கு மாளிகைகளையும் அல்லாஹ் தஆலா அவருக்கு மிக பெரும் அந்தஸ்தையும் கொடுப்பார். அவன் எவ்வளவு தூரம் அவன் செல்லுகிறானோ அவன் சென்று கொண்டே இருக்கலாம். அவன் நினைத்த மாத்திரத்தில் அவன் பிரசவிக்கக்கூடிய மாளிகையில் அவன் பிரசவிக்கலாம். அதே போன்று அவன் எந்த உணவை விரும்புகிறானோ அந்த உணவை சாப்பிடலாம். ஆக அவ்வளவு விசாலமானது சொர்க்கம். அதற்கு நேர் எதிரானது நரகம். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான் மக்கானம் லையீகா, நெருக்கடியான இடம் என்பதாக சொல்லுகிறான் நரகம் என்பது. ஒரு இந்த முஃபஸ்ஸிரீன்கள் சிலர் சொல்லுகிறார்கள், நரகத்தினுடைய அதாபுகளில் கடுமையான அதாப் எப்படி இருக்கும் என்றால், ஒரு மனிதன் அவர்களை எப்படி நாம் சால்னா அந்த சோறை இப்படி கறி வெந்துச்சா வேகலையா என்று என்பதற்காக திருப்பி போடுகிறோம் அல்லவா, அதுபோன்று அல்லாஹ் தஆலா நரகத்தில் சில நபர்களை அடித்தட்டு இடத்தில் வைத்திருப்பான். அப்படியே ஒரு புரட்டு புரட்டுவான், அவர்கள் மேலே வருவார்கள், மேலிருப்பவர்கள் கீழே போவார்கள். அந்த கீழே போவர்களுக்கு தான் வேதனை என்பது கடுமையாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, மேலே வந்தவர்கள் சொல்லுவார்கள், ஆஹா கொஞ்சம் ராகத்தாக இருக்கிறது என்பதாக அவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். ஆக எந்தாலும் வேதனை என்பது கடுமையானதாக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த லைய நெருக்கடி என்பது எந்த அளவுக்கு என்றால் மூச்சு விடக்கூட முடியாத அளவிற்கு தான் நெருக்கடி. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல உதாரணங்களை இந்த விஷயத்தில் சொல்லி காட்டுகிறார்கள். ஈட்டியினுடைய அந்த பின்னால் தோல் பையில் ஈட்டியை சொருகி இருப்பார்கள் அல்லவா, அந்த அம்பினுடைய அந்த அம்பை சொல்லியிருப்பார்கள் அல்லவா, வில் அம்பு, அந்த அம்பை போன்று நெருக்கடியாக வைத்திருப்பார்கள் என்பதாக சொல்லுகிறார்கள். அல்லது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு உதாரணத்தை சொல்லும் பொழுது, சுவற்றில் ஆணி அடிக்கும் பொழுது அந்த ஆணி எப்படி அதை துளைத்துக் கொண்டு நெருக்கடியாக செல்கிறதோ அதை போன்று என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். வேறு கோணத்தில் நம்முடைய சிந்தனைக்கு எட்டியவாறு சொல்ல வேண்டும் என்றால், பஸ்ஸில் ஒரு பயங்கரமான கூட்டம் ஏறிவிட்டது என்றால் ஒரு மனிதன் எப்படி மூச்சு விடுவதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறான். ஆஹா, இவ்வளவு கூட்டம் போட்டு ஏற்றி ஏற்றி ஏற்றுறாங்களே, இவ்வளவு பேசஞ்சர் ஏற்றி செல்லுகிறார்களே என்பதாக மூச்சு விடுவதற்கு கூட திணறக்கூடிய அளவுக்கு நாம் வருகிறோம் அல்லவா. அதுபோன்று ஒரு நெருக்கடி என்பது நாளை மறுமை நரகத்தில் இருக்கும். ஒருவர் ஒருவரின் மீது அப்படியே புரட்டி கொண்டிருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இங்கே மக்கானம் லையீகா, நரகம் என்பது நெருக்கடியானது என்பதை, அந்த நெருக்கடியான இடத்தில் அவர்களை வேதனை செய்யப்படும் என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே சொல்லி காட்டுகிறார். வெறுமனே நெருக்கடியான இடம் மட்டுமல்ல, அதுக்கடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் முகர்ரனீன் என்பதற்கு கைகள் விலங்கிடப்பட்டவர்களாக இருக்கும் என்பதாக சொல்கிறான் அல்லாஹ். அவர்கள் ஏதேனும் தன்னுடைய கைகளால் தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு செல்லலாம் என்பதாக நினைத்தாலும் கூட முடியாது என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். விலங்கிடப்பட்டது என்றால் கைகள் என்பது சர்வசாதாரணமாக இந்த போலீசுகள் நம்முடைய கைகளை விலங்கிட்டு அழைத்து செல்கிறார்கள் அல்லவா, அதுபோன்று அல்ல. இதை அல்லாஹ் தாலா அந்த சங்கிலியை கூட நெருப்பால் ஆக்கி வைத்திருப்பான். அது மட்டுமல்ல, அந்த விலங்கிடுவது என்பது அவருடைய சதைகளோடு சேர்ந்து இருக்கும் என்பது அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த முகர்ரனீனுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது முஃபஸிரீன்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய கைகள் இரண்டையும் முதுகுப்புறமாக திருப்பி அப்படி வைத்து அல்லாஹ் தஆலா விலங்கிடுவான். அப்பொழுது கையுடைய அந்த விலா எலும்பும் அவனுடைய நெஞ்சுடைய எலும்பு ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருக்கும். இதைதான் அல்லாஹ் தஆலா தோளோடு தோள் சேர்ந்தும் இருக்கும் நிலைமையில் அவர்கள் விலங்கிடப்படுவார்கள் என்பதாக முகர்ரனீன் என்ற வார்த்தையின் மூலமாக கூறுகிறார் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆக வேதனை என்பது கடுமையானதாக இருக்கும் என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா இது போன்ற விஷயங்களை தெளிவாக இங்கே சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, இவ்வாறு கடுமையான வேதனைகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்ற வேளையில் அவர்களுடைய தலைவன் ஷைத்தான் சொல்லுவார், இது என்ன அழிவு, இது என்ன அழிவு, தஅவு ஹுனாலிக சுபூரா, அழிவு இப்படி வந்துவிட்டதே என்பதாக கத்துவான். அவனை பார்த்து அவனை பின்பற்றியவர்களும் கத்துவார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா சொல்லுவார், லா ததுஉ அல் யௌம், இந்த நாளையில் சுபூரம் வாஹிதா, உங்களுக்கு ஒரு அழிவு மட்டுமல்ல, ஒரு அழிவை மட்டும் நீங்கள் அழைக்காதீர்கள், உங்களுக்கு இதைவிட கடுமையானதாக பல அழிவுகள், பல கைசேதங்கள், பல சோதனைகள் உங்களுக்கு இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், வதுஉ, நீங்கள் அழையுங்கள், சுபூரன் கசீரா, அதிகமான கைசேதத்தை நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக அல்லாஹ் தஆலா இந்த விஷயம், இந்த வசனத்தில், கடந்த வசனத்தின் தொடர்ச்சியிலிருந்து இந்த வசனம் வரை அல்லாஹ் தஆலா நரகத்தினுடைய நிலைமைகளை பற்றி சொல்லுகிறார். இதற்கெல்லாம் காரணம் என்ன? எதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இது போன்று பலவிதமான வேதனைகளை, நெருக்கடியான நிலைமைகளை, நரகவாசி நிலைமைகளை அல்லாஹ் இங்கே கூறுகிறார் என்று பார்த்தால், அவர்கள் இரண்டு விஷயங்களை செய்தார்கள். முதலாவது, அவர்கள் ரசூலை, இவர் நம்மை போன்ற ரசூல் அல்ல என்பதாக சொன்னார்கள். அவர் நம்மை போன்ற ஒரு மனிதர் தான், அவர் தூதர் அல்ல. அவர் தூதராக இருந்தால் அவருக்கு மலக்கு என்பவர் ஒருவர் இருக்க வேண்டும். அல்லது நாம் மேலே சொன்னதை போல் பலவிதமான பொக்கிஷங்கள், பலவிதமான விஷயங்கள் அவருக்கு அல்லாஹ் தஆலா தனித்துவமாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் இவர் நம்மை போன்றே கடைவீதிகளில் சுற்றுகிறார், நம்மை போன்றே சாப்பிடுகிறார், ஆக இவர் ரசூல் அல்ல என்பதாக வாதிட்டார்கள். இரண்டாவது ஒரு விஷயம், அவர்கள் ஒரு பக்கம் ரசூலை ரசூல் இல்லை என்று சொன்னாலும் அல்லாஹ்வை அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டாலும் மாறாக ஒரு விஷயத்தை அவர்கள் உறுதியாக சொன்னார்கள். பல் கஸ்ஸபு பிஸ்ஸாஅதி, மறுமை நாளை அவர்கள் பொய்ப்படுத்தினார்கள். கியாமத்து நாள் இல்லை என்பதை அவர்கள் வாதிட்டார்கள், பிரச்சாரம் செய்தார்கள். அதனால் தான் அல்லாஹ் இங்கே சொல்லுகிறார், இதுபோன்று யார் மறுமையை பொய்ப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இதுபோன்று நரக வேதனை என்று சொல்லி விட்டு விடாமல் எப்படி வேதனை செய்வான் என்பதையும் இங்கே விலாவாரியாக விளக்கமாக அல்லாஹ் தஆலா அவர்களை சொல்லி காட்டி எச்சரிப்பு செய்கிறார். அல்லாஹ் தஆலா எந்த எச்சரிப்புகளை அல் குர்ஆனில் சொல்கிறானோ அதை நாம் விளங்கி நம்முடைய ஈமானை பாதுகாத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு.